அனைவருக்கும் வணக்கம். எளிமின் விளிமின் குறிசார் மர ஆயிரத்தி சுவாமி விவேகானந்தர். இன்றைக்கி நம்ம திருப்பூர் மார்க்கான காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாம். கொத்தவரங்காய் இது அப்படியே ஒரு சாக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க இந்த ஐயா. பீக்கங்கான்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சாக்கு வந்து ஐநூறுரூவா சொன்னாங்க. பதினேழு அஞ் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விலை நிலவரங்கள். கத்திரிக்காய்ன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஐநூறுரூவா சொன்னாங்க. இந்த சாக்கு இருபத்தி ரெண்டு கிலோ இருக்குன்னு சொன்னாங்க. நமக்கு வந்து ஒரு இருபத்தி அஞ்சு ரூபா அப்படியே அசலாகும். இந்த எலுமிச்சம்பழம் வந்து ஒரு கவரில் இருக்கிறது ஃபுல்லாகவே பத்து ரூபா சொன்னாங்க, நூறுரூவா சொன்னாங்க. அப்படியே ஒரு கவர் ஃபுல்லாகவே நூறுரூவா. சாரி. பச்சை மிளகாய் எழுநூற்றம்பது ரூபா சொன்னாங்க. பீட்ரூட்டு பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா, முப்பது கிலோ பீட்ரூட்டு. இந்த காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இருபது பீஸ் இருக்கும், இந்த பூ இருபது பூ இருக்கும், நானூறுரூவா இந்த காலிஃப்ளவரு. ஹோல்சேல் ரேட்டு இது எல்லாமே. புடலங்காய் இந்த ஒரு அப்படியே ஒரு கட்டு வந்து முந்நூறுரூவா சொன்னாங்க. இந்த டிப்பரில் இருக்கிறது நானூறுரூவா அப்படியே புடலங்காய். இந்த ஐயா வந்து ஒரு வெங்காயம் வந்து ஒரு சாக்கு ஃபுல்லாகவே அப்படியே ஐநூறுரூவா சொன்னாங்க இந்த ஐயா. நம்ம வெங்காயம் வெளிநாட்டுக்கெலாம் போகுது தம்பி. நாங்கள் முருங்கைக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கட்டு வந்து எழுபது ரூபா சொன்னாங்க. இந்த முருங்கைக்காய் இந்த வாழைக்காய் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு க தார் வந்து ஒரு தார் ஃபுல் தார் வந்து நூறுரூவா சொன்னாங்க. இந்த காலிஃப்ளவர் பூ வந்து முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. இதில் இருபது பீஸ் இருக்குன்னாங்க இந்த அண்ணன். பீட்ரூட்டு எட்நூறுரூவா ஆயிரரூவா இந்த மாதிரிலாம் விற்கிறாங்க. ஒரு சாக்கு அப்படியே முப்பது கிலோ இருக்கும். இந்த வெண்டைக்காய் வந்து ஒரு சாக்கு அப்படியே ஐநூறுரூவா சொன்னாங்க. முருங்கைக்காய் எழுபது ரூபா இந்த கட்டு.
கத்திரிக்காய் விலை கம்மியிலேயும் இருக்குது, விலை அதிகமாகவும் இருக்குது. சுரக்கான்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா சொன்னாங்க ஒரு பை அப்படியே. மார்க்கெட் பெரிய மார்க்கெட்டு இந்த மார்க்கெட்டு திருப்பூரில். இந்த பீக்கங்காய் வந்து ஐநூறுரூவா சொன்னாங்க ஒரு சா அப்படியே ஒரு கட்டு. இந்த வெங்காயம் வந்து அறுபது ரூபாலேருந்து ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் இருக்குது தம்பின்னாங்க இந்த அண்ணன். இந்த வெங்காயம் அறநூறுரூவா அப்படியே ஒரு சாக்கு. இந்த காய் வந்து அப்படியே ஒரு சாக்கு ஃபுல்லாகவே முந்நூறுரூவா சொன்னாங்க சுரக்காய். பீக்கங்காய் வந்து ஐநூறுரூவா, நானூற்றம்பது ஐநூறுரூவா வரைக்கும் போகுது தம்பின்னாங்க எங்கள் ஐயா. கார்த்திகை மாதம்லாம் இங்கே நிற்கவே முடியாது, ரொம்ப கூட்டமாக இருக்கும். எல்லாருமே காய்கறி வாங்கி சாப்பிட்றனால ஐயப்பன் சீசனால் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். மார்கழி கார்த்திகை எப்பப்போ சைவமாக எல்லோரும் இருக்காங்களோ அப்போல்லாம் இங்கே அதிகமாக கூட்டமாக இருக்கும் இந்த மார்க்கெட்டில். இந்த முருங்கைக்காய் வந்து ஒரு அம்மா விற்றுட்டு இருந்தாங்க. நான் அம்மாட்ட எவ்வளோன்னு கேட்டால் ஒரு கட்டு அப்படியே ஐம்பது ரூபா தம்பி அப்படின்னாங்க இந்த முருங்கைக்காய். அடுத்து நம்ம பார்க்குறது கருவேப்பிலை. கருவேப்பிலை எவ்வளோன்னு கேட்டேன். அப்போ அந்த அண்ணன் சொன்னாங்க, கருவேப்பிலை வந்து ஒரு கட்டு அப்படியே நாற்பது ரூபாயா தம்பி அப்படின்னாங்க. நாற்பது ரூபா தம்பி அப்படின்னாங்க.
இந்த பப்பாளியெல்லாம் நூறுரூவா நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குன்னாங்க. பப்பாளி ஒரு டிப்பரு இருபது கிலோ பத்து கிலோ அந்த மாதிரி டிப்பராக தருவாங்க. இந்த உருளைக்கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கு அப்படியே நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கும். ஆயிரத்தி நானூறுரூவா நமக்கு சொல்கிறாங்க ஒரு சாக்கு. ஆயிரத்தி நானூறுரூவானா நமக்கு ஒரு முப்பத்தி ஒரு ரூபா அந்த மாதிரி அசலாகும் நினைக்கிறேன். நமக்கு ஒரு முப்பத்தி ஒரு ரூபா அந்த மாதிரி அசலாகும்னு நினைக்கிறேன். உருளைக்கிழங்கு நல்லா இருந்துச்சு. நாற்பத்தஞ்சு கிலோ அப்படியே ஹோல்சேலாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து கொடை மிளகான்னு சொன்னாங்க அந்த அண்ணே. இந்த மிளகா வந்து ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபா. இது இந்த மிளகா வந்து அறுபது ரூபா சொன்னாங்க. ரெண்டு வெரைட்டியாக இருக்குது தம்பினாங்க. கேரட் வந்து ஒரு கிலோ ஐம்பது ரூபா வரைக்கும் விலை போகுது தம்பினாங்க. இதுலேயே இன்னொன்று சின்ன குவால் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக உருளைக்கிழங்கு இருந்துச்சு. நாற்பத்தஞ்சு கிலோ வந்து எழுநூற்றி எழுபது ரூபா போட்டிருந்தாங்க. இதெல்லாம் ஆயிரத்தி நானூறுரூவா பக்கம் போட்டிருக்காங்க. விலை சொன்ன அண்ணனுக்கு நன்றி. இந்த கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. நானூறுரூவா சொல்லி முந்நூற்றம்பது ரூபான்னு எடுத்துக்கலாம் யா அப்படின்னாங்க நம்ம விலை கேட்குறப்ப. இந்த பச்சை மிளகா எட்நூறுரூவா சொல்லி எழுநூற்றம்பது ரூபா சொன்னாங்க ஐயா. தென்னமலை மார்க்கெட் நம்ம உள்ளே நுழையிறப்ப ஒரு அண்ணே புளியை ஆழம் வியாபாரம் பார்த்துருக்காங்க. கிலோ எவ்வளோன்னு கேட்டால் நூறுரூவா பக்கம் வருயா அப்படின்னாங்க ஒரு கிலோ. ஏதாவது எது வேணாலும் நம்ம கடையில் வந்து வாங்கிக்கலாம், விலை கம்மியாக தரேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே இவங்கள்ட்ட வந்து வரமிளகா மல்லி எல்லாமே வச்சுருக்காங்க அந்த அண்ணன். எப்போ போனாலும் நல்லா பேசுவாங்க இந்த அண்ணன். அதனால் இவங்களையும் வீடியோ எடுத்து போட் போட்டிருக்கோம். அனைவருக்கும் நன்றி சப்போர்ட் பண்ணதுக்கு.